السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அல்லாஹ் அவருடைய குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல நிறைய பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வசனத்தில் இப்படி சொல்லுகிறார். நம்முடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்னவென்று சொன்னால், நாம் உங்களில் இருந்தே உங்கள் ஜோடிகளை நாம் படைத்தோம், அவர்களிடத்தில் உங்களுக்கு அன்பையும் நாம் தான் ஏற்படுத்தினோம், அது மட்டுமல்ல ரஹ்மத்தையும் நாம் ஏற்படுத்தினோம்.
ஏனென்று சொன்னால் நீங்கள் அவரிடத்தில் நிம்மதி பெறுவதற்காக என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுறான். இப்போ கணவனுடைய விழா எலும்பிலிருந்து தான் மனைவி படைக்கப்பட்டால், படைக்கப்பட்ட மனைவியாக இருந்தாலும் நாம் தான் என்ன செய்கிறோம் அப்படின்னா உங்களை ஜோடியாக இணைக்குகிறோம். எதனால் என்று சொன்னால், அப்படி ஜோடியாக இணைக்கிற பொழுது நீங்கள் ஆண்மகன் பெண்மகளிடத்தில் நிம்மதி அடைவதற்காக, அப்படி நிம்மதி அடைகிற பொழுது உங்களுக்கு மத்தியில் நாம் அன்பையும் ஏற்படுத்தினோம், ரஹ்மத்தையும் ஏற்படுத்தினோம் என்று சொல்லி அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்றான். உண்மையில் நாம் பார்க்கிறோம், யாருன்னே தெரியாது, ஒரு ஆண்மகன் வயதுக்கு வந்து விட்டான் என்று சொன்னால், திருமணத்துடைய அந்த ஸ்டேஜை எட்டி விட்டான் என்று சொன்னால், திருமணத்திற்காக பொண்ணு பார்ப்பான். அங்க இங்க எங்கெல்லாம் பார்ப்பான். கடைசியில் பார்த்தா பக்கத்து வீட்டில் அமைஞ்சிடும். அது வரைக்கும் அந்த பொண்ணை இவர் ஏறிட்டு பார்த்துருக்க மாட்டார், அன்பு இருக்காது, ஒன்றும் இருக்காது, அவளா அப்படின்னு போயிருப்பார். அந்த திருமணம் முடிச்ச அந்த நேரத்திலிருந்து அவளுக்கு காலில் ஒரு முழு குத்துனா இவனுக்கு வலிக்கும், அவன் புரிஞ்சா இவருக்கு என்னமா கேட்பார். என்ன காரணம் அப்படின்னா, அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு மத்திய அன்பை நாம் ஏற்படுத்தினோம் அப்படிங்கிறான். அந்த அன்பு அதுக்கு முன்னால் வரைக்கும் யாருமே தெரியலையே. ரோட்ல போனா வந்தா கண்ணால் அடிபட்டா காரில் அடிபட்டா கண்டுக்கவே மாட்டோம். ஆனா நம்ம மனைவின்னு வரும்பொழுது நமக்கு அவளுக்கு எங்காவது அடிபட்டு விட்டது என்று சொன்னால், நாம் துடித்து போகிறோம் என்று சொன்னால், இதனால் வரைக்கும் இல்லாத அன்பை ஏற்படுத்தியவை யார்? அது அல்லாஹ் அப்படிங்கிறான். அப்படின்னா அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்முடைய மனைவிடத்திலிருந்து நமக்கு என்ன செய்யலாம், ஒரு நிம்மதியை தரோம். சில பேருக்கு வந்து திருமணம் முடிச்சிருப்பாங்க, ஆனா திருமணம் முடிச்சு உள்ளுக்குள்ள ஒரே கசப்புகளா இருக்கும். கணவன் மனைவிக்கு மத்தியில கசப்பு நிறைய இருக்கும். கசப்பு இல்லைன்னு வைங்களேன், வாழ்க்கை கசந்துரும். கசப்பு இருந்தா தான் வாழ்க்கை ஓரளவுக்கு சுவாரஸ்யமா போகும். கசப்பே இல்லைன்னு வச்சுங்க, அது வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்க. அப்ப அது மட்டும் அல்ல, நல்லா விளங்கிக்கணும். நாம் ஒரு தாய் தகப்பனை பிறந்திருக்கிறோம், அவள் ஒரு தாய் தகப்பன் பிறந்திருப்பான். நமக்கு ஓடுற ரத்தம் வேற, அவளுக்கு ஓடுற ரத்தம் வேற, நம்முடைய குணாதிசயம் வேற, அவளுடைய குணாதிசயம் வேற. ரெண்டும் ஒன்று சேர்க்கிற பொழுது சில நேரத்தில் ரெண்டு குணங்களும் சரிவர போயிடும். சில நேரத்தில் அது குறுக்கு முறுக்கும் பண்ணதான் செய்யும். அப்ப அந்த நேரத்தை என்ன செய்யணும் அப்படின்னா, விட்டு கொடுத்து போக வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். ஒரு வாழ்க்கையில ஒரு பெண் நாம் சொல் பேச்சு கேட்கல அப்படின்னா, அவளுக்கு எப்படி அன்பா எடுத்து சொல்ல வேண்டுமோ, எந்த நேரத்தில் சொல்ல வேண்டுமோ அந்த நேரத்தில் நாம் சொல்லிட்டோம் அப்படின்னா பிரச்சனை எல்லாம் போயிடும். அவன் மாட்டேங்கிற நேரத்தை செஞ்சுட்டா அவங்க அப்படி செஞ்சோம்னா என்ன மனமுறிவுகள் ஏற்பட்டு நிறைய பிரச்சனை ஆகிடும். அது மட்டும் இல்ல, அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசர் தொழுது முடிச்ச உடனே சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்களை கூப்பிட்டு வாங்க ஒரு வீட்டுக்கு போலாம் அப்படிங்கிறாங்க. சல்மான் பாரிசி எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, மதீனாவிலேயே வாழ்ந்து மதீனாவில் என்னென்ன தெருவில் யார் இருக்கிறா அப்படிங்கிறது முதல் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், எல்லா சந்து முந்தும் தெரியும். அந்த மாதிரி சில பேர் இருப்பான். நம்ம சொன்னோம்னா அந்த தெருவில் இன்னார் வீடுனா இன்னார் வீடா அப்படின்பா. ஆனா அந்த அளவுக்கு மெயின்ல ஏற்றி வச்சிருப்பான். அந்த மாதிரி அனஸ் ரலியல்லாஹு தஆலா மதீனாவை கரைச்சு குடிச்சவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி அசர் தொழுதுட்டு வாங்க போலாம் அவங்க வீட்டுக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போன அனஸ் சொல்றாங்க, இந்த வீடு இருக்குன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. மதீனாவை கரைச்சு குடிச்ச அந்த சஹாபி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அவர் வீட்டுக்கு கூட்டு போனாங்க, அந்த வீடு இங்க இருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரெக்டா கூட்டு போய் கதவை தட்டினாங்க. யாருன்னு கேட்டாங்க. நான் ரசூலுல்லாஹ் வந்திருக்க உடனே இந்த வீட்டுக்காரம்மா கதவை திறக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் உள்ள போய் எப்படி நல்லா இருக்கியா அப்படின்னு யாரை போய் கேட்கிறாங்க? அந்த வீட்டுல இருக்கிற பெண்ணை பார்த்து கேட்கிறாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, அது ஏன் கேட்கிறீங்க யாரும் சொல்லலாம் அப்படின்னு அந்த அம்மா புலம்ப ஆரம்பிக்குது. இப்ப நபி கேட்டாங்க, உங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு அப்படின்னா, அந்த அம்மா சொல்லிச்சு, பொம்பளை மாதிரி ஊட்டி அழகாத்துட்டு இருக்காரு அப்படின்னு அந்த அம்மா. இந்த நேரத்தை பேசிட்டே இருக்கிற நேரத்துல வீட்டுக்கார் வீட்டுல இருந்து உள்ள உள்ள ஓடி வர்றார். யார் சொல்லா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிங்கிற நபி பதில் சொல்லிட்டு உட்காருங்க அப்படின்னா. இப்ப அவர்கிட்ட கேட்டாங்க, எப்படி நல்லா இருக்கீங்களா அப்படின்னா, யார் சொல்லா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க குளிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி முடியை காமிக்கிற, குளிச்சுட்டு வரேன்னு சொல்லி முடியை காமிக்கிற. என்ன அர்த்தம்? மனைவிட்டு இப்பதான் சேர்ந்து குளிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லாம சொல்ற, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னா. சல்லாஹ் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவரு இந்த அம்மா மேல ரொம்ப அன்பா இருக்கிறார். ஆனா அந்த அம்மா எனக்கு ரொம்ப கோபமா இருக்கு. சொல்லிச்சுல, வீட்டுக்குள்ள பொம்பளை உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு அர்த்தம், வெறுப்பா இருக்குன்னு அர்த்தம். சல்லல்லாஹு செஞ்சாங்க அப்படின்னா யோசிச்சு பார்த்துட்டு அனசு சொன்னாங்க, அனசே, உஹது மலை இந்த இடத்திலிருந்து இந்த இடத்துல வந்துருச்சு அப்படின்னா கூட நம்புங்க. ஆனா ஒரு மனிதனுடைய குணம் மாறுச்சு அப்படின்னா நம்பாதீங்க அப்படின்னா. சிலர் பார்த்தீங்கன்னா குணம் வந்து கெட்ட குணமா இருக்கும், பழகும் பொழுது நல்ல குணத்துல பழகிட்டு இருப்பான். லவ் எல்லாம் அப்படித்தான். ஒரு ஆணும் பெண்ணும் பழகும் போது இவள்கிட்ட இருக்கிற அன்பா நல்ல குணத்துக்குள்ள இவன்கிட்ட காமிப்பான், இவள்கிட்ட இருக்கிற நல்ல குணத்துக்குள்ள இவன் காமிப்பான். திருமணம் முடிஞ்ச பிறகு பார்த்தா அடைச்சி உடனே போய் கட்டிட்டே அப்படிமா. ஏன்னா திருமணத்துக்கு பிறகுதான் ஒரு கெட்ட குணம்லாம் வெளிப்படும். அந்த லவ் பண்ற வரைக்கும் நல்ல குணமா காமிச்சிட்டு இருப்பான், அந்த திருமணத்துக்கு பிறகு கெட்ட குணம்லாம் வெளிப்படும். அதனாலதான் இந்த பெரியோர்கள் பார்த்து திருமணம் முடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுல பாத்தீங்கன்னா நம்ம பழகுறதுக்கு வாய்ப்பு இல்லையா? திருமணம் முடிச்ச பிறகு நல்ல குணம் கெட்ட குணம் கலந்து வருகிற பொழுது மனைவினா இப்படித்தான் இருப்பாங்க, ஒரு கணவன்னா இப்படித்தான் இருப்பாங்க, தாலி கட்டிட்டோம் வாழத்தான் செய்யணும், வேற வழி இல்லை அப்படின்னு போயிடுவாங்க. இந்த லவ் பண்ணி போனா பார்த்தீங்களா, ஆரம்பத்தில் அவன் பைக்கில் போனா மற்றவங்களாம் திரும்பி பார்ப்பான். அப்படி ஒரு கை போட்டு போறது, அப்படி கொஞ்சிட்டு போறது, விளையாண்டுட்டு போறது. திருமணத்தை முடிச்சு பாருங்க, அவனை மாதிரி சண்டை போடுற எவனும் இருக்க மாட்டான். இப்ப இந்த சஹாபி சொல்றாங்க, நான் இப்பதான் குளிச்சுட்டு வரேன்னு ரசூலுல்லாஹ் காமிக்கிறாங்க. நபி விளக்கிக்கிட்டாங்க, இந்த அம்மா மேல இவரு நல்ல அன்பா இருக்காரு, அந்த அம்மாவுக்கு வெரிச்சலா இருக்குது. விளங்கிக்கிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் அலி பைனஹுமா, யா அல்லாஹ் இவர்களுக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்துவாயாக. பெருமானார் சத்தம் துவா செய்றாங்க, வஹப்பிப் அஹதுமா இலா சாஹிபிஹி, யா அல்லாஹ் யாரு ஒருவர் ஒருவர் மீது வெறுப்பா இருக்கிறாங்களோ அவன் மீது நேசத்தை அதிகப்படுத்துவாயாக சொல்லி ரசூலுல்லாஹ் துவா செஞ்சுட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. ஒரு மாசம் கழிச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வீட்டுக்கு வர்றாங்க. வந்தா அந்த அம்மா கதவு திறக்கிற தட்டின உடனே அந்த அம்மா கதவு திறக்குது. வீட்டுக்காரர் எப்படிமா இருக்கிறாரு? யார சொல்லுதான், அவரை மாதிரி ஒரு புருஷனுக்கு கிடைக்குமா, அவர் வல்லவர் நல்லவர் அப்படின்னு நம்ம போடுவோம் போடுந்துருச்சு. ரசூலுல்லாஹ் சந்தோஷப்பட்டு திருப்பி போயிட்டாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி சண்டை போடுற குடும்பத்தில் போய் நீங்க என்ன சேர்த்து வைங்களேன், அந்த 2 நாளைக்கு நல்லா இருப்பாங்க. மூணாவது நாள் பழையபடி கதவை தரடி புருடி கதவை தரடிங்கிற மாதிரி திருப்பி சண்டை வந்துட்டே இருக்கும். இது எது வரைக்கும் அப்படின்னா கபர்ஸ்தான் போற வரைக்கும் சண்டை வந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த அன்பை ஏற்படுத்த நம்ம இல்லை, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஆனா இங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோடி போன உள்ளத்தை ரசூலுல்லாஹ் செம்மைப்படுத்துறாங்க, அன்பை ஏற்படுத்துறாங்க அப்படின்னா இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அல்லாஹ் கொடுத்த பெரும் பாக்கியம். எதற்கு சொல்வார் என்று சொன்னால், கணவன் மனைவியாக வாழுகிற பொழுது நம்ம நினைக்கிற மாதிரி மனைவி வாழணும் அப்படிங்கிறதோ அல்லது மனைவி நினைக்கிற மாதிரி கணவன் வாழணும் அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம்தான். அந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, சல்லா சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு வெறுப்பு வந்தா அந்த நேரத்துல என்ன குணம் பிடிச்சிருக்கோ அதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் அவங்களை பிரிந்து விடாது என்று சொன்னா பார்த்தீங்களா? அந்த மாதிரி நாம் மனைவிட்ட என்ன நல்ல குணம் இருக்குதோ அதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ள வேண்டும் தவிர, நான் நினைக்கிற மாதிரி அவன் என்கிட்ட வரணும், நான் நினைக்கிற மாதிரி என்ன நடந்துக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா வாழ்க்கை அறியாதவன் புரியாதவன் தான் அந்த பிரச்சனைக்கு கொண்டு வருவாங்க. எனவே அருமையான மக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி அல்லாஹ் அவன் தான் ஒரு கணவனுக்கு மனைவி மத்தியில் அன்பை ஏற்படுத்துகிறான். அப்படி நல்ல தம்பதிகளாக வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கியருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி.
وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.